என்னடா தங்கம், அப்பாவை பாருங்க. இப்படி தூங்கிட்டே இருந்தா எப்பதான் அப்பாவை பாப்பீங்க?
டேய் அப்பா, கோவிந்தனனுக்கு பிள்ளை மேல என்ன பாசம், ஒரே கொஞ்சம் விளையாதான் இருக்கு. பாருங்க பாருங்கன்னா அது என்ன நீ பாக்கும், தூங்கிட்டு தான் இருக்கும் சின்ன பிள்ளை.
அடே அப்பா, கோயந்தனனுக்கு வாய் பூரா பல்லுதான்.
இல்லம்மா, இந்த பையனை ராத்திரி தரும்போதுல இருந்து ஒரு கை கண்ணை முழிச்சு என்னைய பார்த்தான் தந்துப்போம். அதுக்கப்புறம் என்னைய பார்க்கவே முடியுங்க, தூங்கிட்டே இருக்கா. அதான் கேட்கேன், எந்திரிச்சு பாருமா பையன்னு.
எப்பா அப்படிதான்ப்பா இருக்கும் குழந்தைங்க. இப்பதானே பிறந்திருக்கு, அதுகளுக்கு கண்ணை திறக்க கண்ணு கூசும். இந்த இடத்துக்கு இந்த வெளிச்சத்துக்கெல்லாம் அதுக்கு அடாப்ட் ஆகிற வரைக்கும் அது அப்படிதான் இருக்கும். அதனால நீ அதெல்லாம் ஒன்றும் வருத்தப்படாத. அதுக்கப்புறம் கண்ணை திறந்து பார்க்கும், நல்லா தூங்கணும் சின்ன பிள்ளைகளு. தூங்குனாதான் அதுகளுக்கு நல்லது. அதனால தூங்கட்டும், விடு விடு, பார்த்துக்கிடலாம். இனிமே உன் கையில தானே இருக்க போது பிள்ளை. அப்புறம் விடிய விடிய உட்கார வந்து பா உட்கார வச்சு பாரு.
ஆமாக்கா, இவரு ராத்திரி குழந்தை பிறந்த நேரத்துல இருந்து அதை கையில இருந்து கீழே கீழே படுக்க வைக்க மாட்டேங்காரு, கையிலேயே வச்சுக்கிட்டு இருக்காரு. நர்ஸு பொம்பளை வரும்போதும் போகும்போதும் திட்டிக்கிட்டே இருக்கு, கீழே குழந்தை வாங்கி இப்படி கையிலேயே வச்சு பழக்கம் கட்டாதீங்கன்னு. இவரு இல்ல இல்ல நான் வச்சுக்கிட்டே வச்சுக்கிட்டேன்னு இப்படி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காருக்கோ.
அப்படிதான் இருப்பாவ. ஸ்டார்டிங்ல ஒரு ஒரு வாரத்துக்கு அப்படிதான் இருப்பாவ. அதுக்கப்புறம் நீ பாருன்னு சொல்லி போட்டுட்டு போயிருவாவ. எப்படியோ நல்லபடியா நீ பிள்ளைய பெற்று எடுத்துட்ட, அதுவே பெரிய விஷயம். நார்மல் டெலிவரி நடந்ததுனால ரொம்ப சந்தோஷம். இதே ஆப்ரேஷன் வையன் ரொம்ப சிரமமாயி போயிடும். ஆமா இழிச்ச வச்சு, அதனாலதான் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நான் டாக்டர் பொம்பளைகிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன், இந்த பிள்ளைக்கு நார்மல் டெலிவரிக்கு ஏதாவது பண்ணுங்க பண்ணுங்கன்னு.
ஆமா இழிச்சவாச்சி, உங்க வீட்டுக்காரர் கூட ஒரு ஓரமா குத்தச்சு உட்கார்ந்துட்டாரு. நான் இதுவு மூணும் தான் நடையோ நடன்னு நடந்துகிட்டே இருந்ததுவே குட்டி போட்ட பூனை கணங்கா.
உமாலுமா?
ஆமலா இழிச்ச வச்சு, நானும் என்னான்னு பயந்துட்டேன் தெரியுமா. நீ எப்ப பிள்ளைய பெத்து எடுத்து கொண்டு வருவ வெளியே, எப்ப நான் டாக்டர் பொம்பளை திறந்து கொண்டு வந்து காட்டும் குழந்தையன்னு நாங்க ரொம்ப ஆர்வமா வெளியே காத்துக்கிட்டே இருந்தோம். ரொம்ப நேரமா உள்ள சத்தமே இல்ல.
ஐயோ வலிக்கு வலிக்கு நான் கத்திட்டு கிடந்தேனே, அந்த சத்தெல்லாம் வெளியே கேட்கலையா?
இல்லையா இழிச்ச வச்சு, எங்களுக்கு கேட்கலையே.
எம்மா என்ன வலி, ரெண்டு மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் தான் இவன் பிறந்திருக்கான்.
ஐயா கோவிந்தா தம்பி, பிள்ளைய அங்க படுக்க வை தாய் பக்கத்துல.
இல்ல கண்ணை வச்சுக்கிட்டீங்க, எனக்கு வெயிட்டே இல்லை, நல்லா அழகா இருக்கான்.
பாத்தியலாக்கா, இப்படிதான் கீழே வைக்க மாட்டாராம், கீழே வச்சுட்டா பிள்ளை அழுதுருமா.
ஆமாக்கோ, நர்ஸு சொல்லிச்சுன்னு ஒருக்கா படுக்க வச்சேன், கியான் கியான்னு அழுதான். அதனாலதான் மறுபடியும் நான் தூக்கி வச்சுக்கிட்டே வந்துக்கிடுங்க.
சின்ன பிள்ளைல அப்படிதான் அழும். இப்படியே தூக்கி வச்சுக்கிட்டே இருந்தா வேற ஒரு வேலை செய்ய முடியாது. நீங்க படுக்க வைங்க தாய் பக்கத்துல கொஞ்ச நேரம்.
ஆமா, இந்த கோயந்தனே தூக்கி வச்சுக்கிட்டு நம்மளை கூட தூக்க விட மாட்டேங்காவ. நானும் கீழே வைப்பாவே நம்ம தூக்கலான்னு பார்த்தோன்னா விட மாட்டாவ போல இருக்க. வீட்டுக்கு இழிச்ச வச்சே பார்சல் பண்ணுங்க, நம்ம வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடுவோம், அங்கே போயாவது நம்ம தூக்குவோம்.
அப்படி இல்லல பெரிய பொண்ணு, இந்த கோவிந்தன முத கடைக்கு பார்சல் பண்ணா போதும், நம்ம இழிச்ச வச்சு குழந்தைய அழகா தூக்கிக்கிடலாம். அந்த அண்ணன் இங்க இருந்தாதான் தூக்க விட முடியாரு, அவரே தூக்கி வச்சுக்கிட்டு.
எங்க கொஞ்சம் கொடுங்கங்க அந்த பிள்ளைய, அவியலும் தூக்க ஆசைப்படுவாவில்ல. போங்க பிள்ளைய கொடுத்துட்டு போய் எல்லாருக்கும் டீ வாங்கிட்டு வாங்க. டீயோ காஃபியோ ஏதாவது வாங்கிட்டு வாங்க. விடிஞ்ச நேரத்துல இருந்து ஒருத்தர் இன்னும் பச்சை தண்ணி பல்லுல படாம இருக்காவ. ஏதாவது வாங்கிட்டு வருவீன்னு பார்த்தா நீங்க இந்த பிள்ளைய வச்சுட்டு இங்கே இருக்கீல.
சரி சாந்தா, இந்த போறேன் இரு. இந்தாங்க பையனை பிடிங்க.
ஆ கொண்டாப்பா கொண்டாப்பா, பிள்ளைய தூக்கட்டும்.
இந்தாங்க பார்த்து பத்திரம்.
அதெல்லாம் பத்திரமா பார்த்துக்கிடுவாவே. நீங்க போயிட்டு வாங்க கடைக்கு. காலையில சாப்பிட்றதுக்கும் ஏதாவது வாங்கிட்டு வாங்க.
ஆ சரி சாந்தா. அக்கா உங்களுக்குலாம் டிஃபன் போதும்ல?
தம்பி எனக்கு எதுவும் வேண்டாம் பத்துக்க, நான் என்ன வீட்டுக்கு தான் போகணும். வீட்டுக்கு போய் பிள்ளைய இவ்வளோ காலேஜில் சேர்க்கணும் ரெண்டாவது காரியே. அவளும் என் வீட்டில் என்ன பண்ணிட்டு கிடக்காளோ என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல. நான் வீட்டுக்கு போக வேண்டியிருக்கு பத்துக்க. அதனால நீ எனக்கெல்லாம் எதுவும் சாப்பாடு வாங்காத. இந்த இவளுக்கு மட்டும் வேணா வாங்கிட்டு வந்த உமாலும் பெரிய பொண்ணும் இங்கே தான் இருப்பாளுவே. ஆமா, நானும் என் பையனையும் பொண்ணையும் காலேஜில் கொண்டு போய் இன்னைக்கு சேர்த்தே ஆகணும். அதனால நானும் காலேஜில் சேர்த்துட்டு மதியம் போல வரேன். என்ன பார்க்கறதுக்கு டிஸ்சார்ஜ் நாளைக்கு தானே பண்ணுவேன் என்னவ?
ஆமாக்கா. அப்ப நீங்க ரெண்டு பேரும் பூமாரியும் சோனியும் காலேஜில் சேர்க்க போறீங்களோ? சதீஷும் காலேஜ் தானே?
ஆமா இழிச்சவாச்சி.
சரி சரி, அப்போ நீங்க போயிட்டு வாங்க. அதான் பெரிய பொண்ணு உமாலும் இங்கே தானே இருப்பாவ.
ஆமா ஆமா, அவ்வளோ ரெண்டு பேரும் இங்கே தான் இருப்பாளுவே. நாங்கள் போயிட்டு அப்புறம் காலேஜ்ல எல்லாம் சேர்த்துட்டு எப்படியும் மதியத்துக்கு மேலே ஆயிரமா இருக்கும். நாங்கள் அப்புறம் வந்து பார்க்கோம் என்ன?
ஆ சரிக்கோ, நீங்கள் போயிட்டு வாங்க.
இந்த பிள்ளைகள் வீட்டில் கிடந்தாலாவது சோறு கறி ஏதாவது ஆக்கி மதியத்துக்கு கொண்டு வர சொல்லலாம். இதுவெல்லாம் காலேஜுக்கு போது இன்னைக்கும் நம்ம போக வேண்டியிருக்கு. இல்லாட்டினாலும் வீட்டில் இருந்து ஏதாவது சமைச்சு எடுத்துட்டு வந்திருப்பேன்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கோ. நான் இவர் ஹோட்டலில் தானே வேலை செய்யாரு, ஹோட்டல்ல இருந்தே சாப்பாடெல்லாம் வாங்கிக்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாக்கா, நம்ம ஹோட்டல்ல சொன்னா பயிலுவ கொண்டு வந்து தந்துருவானுவே. அதனால நீங்க அதுக்கெல்லாம் ஒன்றும் வருத்தப்படாதீங்க.
என்னதான் இருந்தாலும் வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்காதுல்ல. ரெண்டு நாள் கழிச்சு இழுச்ச வச்சு வீட்டுக்கு தானே வருவா. வீட்டுக்கு வந்தப்பறம் அவ்வளோ வீட்டில் சாப்பாடு போட்டு செஞ்சு கொடுங்க. இப்போ ஹோட்டல்ல நல்லா நம்மளும் சாப்பிடலாம் சேர்ந்தாப்புல.
அல்ப சோத்துக்கு அலையாத, வாங்கி தருவாவ.
எங்க நீங்கள் போய் முத காஃபியாவது வாங்கிட்டு வாங்க. லட்சுமி அக்காவும் சரசக்காவும் கிளம்புறதுக்குள்ள.
ஆ சரி இழுச்ச வச்சு.
என் தங்க பிள்ளை என்ன பண்ணுது? டேய் குட்டி பையா எந்திரி, இங்க பாரு யார் வந்திருக்கோன்னு பாரு. அத்தை சொல்லு, அத்தை அத்தை சொல்லு. ஏய் குஞ்சுமணி எந்திரி. இல்லை குஞ்சுமணி அத்தை இவளை பாருல.
தூங்கிட்டு கிடக்க பிள்ளைய போயிட்டு நோண்டாதீங்க, சும்மா பாருங்க எல்லாரும்.
அது எப்படி நாங்க நோண்டாம இருப்போம்? நோண்டிக்கிட்டே தான் இருப்போம். இல்லை எந்திரில குஞ்சுமணி எங்க? குஞ்சுமணி எங்க?
நல்லா அழகா கோவிந்தன் அவிய பிள்ளைக்குன்னு பெட்டு வாங்கிட்டு வந்து வச்சிருக்காரு. நல்லா சொகுசா தூங்குது. நல்லா உள்ள கத கதப்பா இருக்குமோ என்னமோ தெரில, நல்லா புசு புசுன்னு நல்லா படுத்து தூங்குது.
ஆமா, நேத்து குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி இது தேவைப்படன்னு யாரோ சொன்னாவன்னு குடுகுடுன்னு ஓடி போய் வாங்கிட்டு வர போனார்ல.
அப்படியா, அவர் தான் போய் வாங்கிட்டு வந்தாரோ?
ஆமா, முத வியாட்டியில தான் பிள்ளைய வாங்கணும்னு சொன்னதும் அப்புறம் வியாட்டியில வாங்கினா. வாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பெட்டில மாத்தி வச்சு வச்சிருந்து. ஆமா, உன்னை உள்ள கொண்டு போயிட்டாவல்ல. கொண்டு போன உடனே யாரோ சொல்லியிருப்பாவ போல, உடனே போய் வாங்கிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் இதுல வாங்கக்கூடாதுப்பா, வியாட்டியில தான் வாங்கணும் அப்படின்னு சொன்னப்புறம் வியாட்டியும் போய் வாங்கிட்டு வந்தாரு. ஆமா, அதுக்கப்புறம் தான் இதுல கடத்தி வச்சிருந்துச்சு.
அப்படியா?
ஆமா, நாங்களும் இன்னும் உன் பிள்ளைக்கு ஒரு துணி எடுத்துட்டு வரலையே, இனிமேதான் போய் எடுத்துட்டு வரணும். ராத்திரி ஆகி போச்சு பத்தியா? இங்க இருந்த டென்ஷன்ல எங்கேயும் வெளியே போய் வாங்கியும் தோணல. ஏதோ உங்க வீட்டுக்காரர் மட்டும் அவசரத்துக்கு வாங்கிட்டு ஓடியிருந்தாரு. அதுக்கப்புறம் நேரம் ஆகி போச்சா நல்லா. சரி, இனிமே எதா இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கிடலான்னு வாங்கலை பத்துக்க. இனிமே நான் வீட்டுக்கு போயிட்டு பிள்ளைகளெல்லாம் காலேஜுக்கு அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் வரும்போது தான் உன் பிள்ளைக்கு ஏதாவது வாங்கிட்டு வரணும்.
ஐயா இருக்கட்டுக்கோ, பரவாயில்ல. கொஞ்ச நேரம் கழிச்சு எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வருவார் கடை திறந்ததும். முன்னாடியே வாங்கி வச்சிருப்போம். அப்படிலாம் வாங்கக்கூடாதுன்னு நீங்கள் சொன்னீங்களா, அதனால தான் வேற வாங்கலை.
ஆமா இழிச்ச வச்சு, சின்ன பிள்ளைகளுக்குள்ள பொருளெல்லாம் முன்னாடியே வாங்கி வைக்கக்கூடாது, பிறந்ததுக்கு அப்புறம் தான் வாங்கணும் பத்துக்க. அதனாலதான் வாங்கக்கூடாதுன்னு சொன்னோம். ஆமா, பொறுமையா வாங்கிக்கிடலாம். இப்ப மேல கொஞ்சம் வெள்ளை துணி நிறைய வேட்டி வீட்டுல இருக்கோம், நான் பறவை எல்லாம் கிழிச்சு தரேன் என்ன பிள்ளைக்கு வச்சுக்க.
ஆ சரிக்கோ.
குட்டி எந்திங்க, இங்க பாருங்க, ஒரு தடவை பாருங்க.
எங்க தூங்கிக்கிட்டே கிடக்கான் அந்த மொட்டை பையன்.
ஆமா, முடி கம்மி தான் பத்தி அந்த பையலுக்கு. ஆமா இழிச்ச வச்சு, ஏன் உன் பையனுக்கு மண்டையில முடியே இல்ல? ஆமா, வழுக்கு மண்டையெல்லாம் இருக்கான். நல்ல ஒரு சில பிள்ளைகளுக்கு முடியோட கருகருன்னு நல்ல முடியோட இருக்கும். உன் பிள்ளைக்கு ஏன் முடியே இல்ல?
இல்லையேக்கா.
இருக்கு குட்டியா பஞ்சு போல பஞ்சு முடி வணங்க குட்டி குட்டியா இருக்கு.
எல்லாம் இழிச்ச வச்சு, நீ ஏதோ சுடு தண்ணி அடிக்கடி குடிப்பியோ, அதனால முடிக்கடி வளராம இருந்திருக்குமா? சூடா காப்பி கீப்பி எல்லாமே சூடா குடிப்பியோ? சூடா குடிக்க கூடாது, அப்படி சூடா குடிச்சாதான் இப்படி ஆகும்னு சொல்லுவாவ. ஆமா, சூடா சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னேன் அவட்ட, அப்பயும் சூடாவா சாப்பிட்ட நீ?
அக்கா இல்லை இல்லை, ஆற வச்சு ஒரு மிதமான சூட்டில் தான் சாப்பிடுவேன். நீங்களாம் அன்றைக்கி சத்தம் போட்டியேன்னு அதுக்கப்புறத்துலேருந்து சூட்டெல்லாம் குறைச்சிட்டேனே.
ஏலா பொய் சொல்லாத, நீ சூடா தின்னதுனாலதான் இப்படி ஆயிருக்கு பிள்ளைக்கு. பாரு, மண்டையில முடியே இல்லாம வழுக்க மண்டவனங்க இருக்கான்.
சரி அழகாதான் இருக்கான் விடுங்க. அப்புறம் இனிமே நல்லா ஆயில் மசாஜ் பண்ணி அவனுக்கு முடி வளர வச்சிடலாம்.
ஆமாக்கா, அப்புறம் நல்லா கருகருன்னு எங்களை மாதிரி நல்லா வளர்ந்துரும். எங்கள் வீட்டுக்காருக்கும் நல்லா கருகருன்னு முடி.
உன்னை மாதிரி பாப் கட்டிங் வெட்டி வெட்டி விட்டுறாத, அவனுக்கு நல்லா வள.
அது என்ன பொம்பளை பிள்ளையா முடிய நல்லா வளர்க்கறதுக்கு? ஆம்பளை பையன் அவனுக்கு ப எப்படி கட் பண்ணி தான் விடணும் கிறுக்கி.
ஓ ஆமால்ல, இது ஆம்பளை பையனோ? அப்ப சரி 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 இழுச்ச வச்சு, அப்ப நாங்க கிளம்பட்டுமா?
என்னக்கா இப்பயே கிளம்புறீங்களா? இந்த எங்கள் வீட்டுக்காரர் காஃபி வாங்கிட்டு வருவாரு, அது குடிச்சிட்டாவது போங்கக்கா.
இல்ல இழுச்ச வச்சு, நீ யாராவது பத்துக்க. இந்த பிள்ளைகள் வேற எந்திரிச்சு கிளம்புனாலும் என்னமோ தெரியல. நானும் அவளுக்கு போன் அடிச்சு அடிச்சு பார்த்தேன், அவ்வளோ ஒருத்தையும் போனை எடுத்தாள்வல்ல. அப்புறம் எங்க வீட்டுக்காருக்கு தான் போன் அடிச்சு கே விஷயத்த சொன்னேன். இப்படி பையன் பிறந்திருக்கான், நான் அங்கே தான் இருக்கேன், இன்னைக்கு பிள்ளைகள காலேஜில் சேர்க்கணும், நான் தான் வந்துடுறேன்னு சொல்லியிருக்கேன். அந்த சரி அப்போ சீக்கிரம் வான்னாரு. இனிமே வீட்டுக்கு போய் தான் எல்லாத்தையும் பார்த்து என்னென்ன எடுக்கணும் ஏது எடுக்கணும்னு பார்த்து எடுத்துட்டு காலேஜுக்கு அதுக்குள்ள கூட்டிட்டு போய் சேர்த்து விடுறதுக்கு போனோம். ஆமாம், நானும் எங்கள் மாமியாருக்கு தான் போனை பண்ணி கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க, நான் வந்துடுறேன்னு இருக்கேன். நானும் போனும் இழுத்து வச்சு.
ஏன்க்கா நல்ல நேரம் ஆகி போச்சு.
ஆமாம், இப்போ ஒரு பஸ் வரும் பத்துக்கா, டவுன் பஸ்ஸு. அந்த பஸ்க்கு போனோன்னு வைக்கி, அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு கடை கடன்னு கிளம்பி ஒரு பத்து பத்தரைக்குனாலும் திருச்செந்தூர் பஸ்ஸை பிடிச்சி போனோன்னா மதியத்துக்குள்ளேயாவது காலேஜுக்கு போய் இதுவரை சேர்த்து விட்டுடலாம் பத்தியா?
அதனால நான் போயிட்டு அப்புறம் வாரேன். என்ன பெரிய பொண்ணு இருந்தா கொஞ்சம் தைரியமா இருக்கும். அந்த காலேஜ் வேலுக்கு போனோம்னா அவ வேற இங்க கிடக்கா, வேற அவளையும் கூட்டிட்டு இப்ப போக முடியாது. உன்னையா யாராவது பாத்துக்கிட்டதுக்கு ஆள் வேணும்ல. அதனால நாங்களுமே போய் என்ன ஏதுன்னு பாத்துக்கிட்டியோம். எதுவும் சந்தியா இருக்கா பத்தி, அதனால கொஞ்சம் தைரியமா இருக்கும் எங்களுக்கு.
ஆமாக்கோ, இல்லாட்டினா நான் வந்துடுவேன். இப்போ இழிச்ச வச்சே பார்த்துக்க ஆளுக்கு இல்லை பற்றியெல்லாம்.
பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும் பெரிய பொண்ணு, நீங்க இரு. நான் என் சந்தியா அவ காலேஜில் நான் எல்லாம் பார்த்துக்கிட்டேன், நீங்க வாங்கன்னு தான் சொன்னான். அதனால வீட்டுக்கு போய் பார்த்துட்டு அவளையும் கூட்டிட்டு போய் என்ன ஏதுன்னு முடிச்சு விட்டு வாரோம். ஆ சரிக்கா, பத்திரமா போயிட்டு வாங்க. இந்தாங்களா குழந்தைய பிடிங்க. ஆ கொண்டாங்க கொண்டாங்க, ஏன்ட்ட கொண்டாங்க, பத்திரமா பிடிச்சிக்க. ஆ ஆ சரி இழிச்ச வச்சு, அப்போ நாங்கள் வாரேன் என்ன?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, காஃபி மட்டுமாவது குடிச்சிட்டு போங்க.
இல்லை இல்லை பரவாயில்ல இழிச்ச வச்சு, நீங்கள் குடிங்க, பத்திரமா இருங்க, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். வேற பசை விட்டுட்டோம்னு வைங்க இன்னும் சிரமமாகி போயிடும் எங்களுக்கு, அதான் சொல்கிறோம்.
ஆ சரிக்கா, அப்போ சரி போயிட்டு வாங்க.
அது பெரிய பொண்ணு கூட இருந்து பத்திரமா பார்த்துக்கிடுங்க என்ன உமாலாம். ஆ நாங்கள் பார்த்துக்கிடுறோம், நீங்கள் சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வர பாருங்க. ஆ சரி. டேய் குஞ்சு பண்ணி இங்கே பாத்தியா, நாங்களாம் உனக்கு சித்தி.
ஆமால, நான் உனக்கு பெரிய சித்தி, இவ சின்ன சித்தி.
ஒரே ஒருக்கா பாருல தூங்கு மூஞ்சி எந்திரிச்சு பார்க்கணும், அவர் ஒரே தூக்கமா இருக்கு. இப்படியே தூங்கிட்டே இருந்தேன்னா கிள்ளி விட்டுருவேன் மெத்துக்க.
எல்லாம் கிள்ளி கிள்ளி விட்றாதெல்லாம் பாவம் என் பிள்ளை. அப்புறம் எந்திரிச்சு பாப்பான், கொஞ்ச நேரம் தூங்கிட்டு எதுவும் சித்தி கொடுமை பண்ணிடாதெல்லாம் அதுக்குள்ள.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, பார்க்கலன்னா கிள்ளி விட்டுருவேன். அம்மா சோனி, சந்தியா, அம்மா சந்தியா. ஆ பெரியம்மா இந்த வாரேன். அப்ப என்ன லட்சுமி வீட்டுக்கு வரல போல இருக்க, இவ்வளோ ஒருத்தி அப்போ ஃபோன் பண்ணலையே நமக்கு. ஆ அக்கா குளிச்சுக்கிட்டு இருக்கா பெரியம்மா. காலேஜுக்கு கிளம்புறாளோ? ஆமா பெரியம்மா. சரி இந்தா பால். எப்பயும் உங்க அம்மா பால் வாங்க வருவாங்களோ, அன்னைக்கு வர காணுமே, அதான் ஆஸ்பத்திரியில இருந்து இன்னும் வரல போல இருக்குன்னு நானே பாலை கொண்டு வந்தேன். உங்க அம்மா ஃபோன் எதுவும் பண்ணாளா? ஆ ஆமா பெரியம்மா, ஃபோன் பண்ணியிருந்தாங்க, நாங்கள் கவனிக்கல போல இருக்கு. இப்போதான் எந்திரிச்சோமா, நல்லா தூங்கிட்டோம். அதனால அப்புறம் இப்போதான் நான் ஃபோன் பண்ணி கேட்டேன் அம்மா கிட்ட என்னம்மான்னு, இந்தா வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியா, குழந்தை பிறந்துட்டாமா இழிச்ச வச்சுக்கி? ஆமா, ஆம்பளை பையன் பிறந்துச்சா ராத்திரி. ஆப்ரேஷனா நார்மலாமா? ஐயோ நான் அது கேட்கலையே, குழந்தை பிறந்துட்டான்னு தான் கேட்டேன். ஆ ஆம்பளை பையன் பிறந்திருக்கான்னு சொல்லி சொன்னாவ. அப்புறம் என்ன இன்னைக்கு காலேஜில் சேர்க்கணும்ல, அதனால நான் இப்போ வாரேன், கிளம்பி குளிச்சு ரெடியா இருங்க, வந்ததும் அம்மா குளிச்சுட்டு கிளம்புவோம் எல்லாம் எடுத்து வைங்கன்னு சொல்லி சொன்னாவ. அதனால வந்ததும் காலேஜுக்கு போனோம். ஓ அப்படியா, சரி சரி. அதான் வாராளோ. அப்போ அவட்ட ஃபோன் பண்ணி அப்புறம் கேட்டாதான் தெரியும். இழிச்ச வச்ச அக்கா கூட உமாக்காவும் பெரிய பொண்ணத்தையும் இருக்காவலாம், நீங்கள் வேணா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு பாருங்க. ஓ அவ்வளோ ரெண்டு பேரும் இருக்காளுவல, சரி அப்போ நான் அவளோட்டையே ஃபோன் பண்ணி கேட்டுக்கிடுறேன். ஆ சரி பெரியம்மா. ஏன்னா சரஸ்வதியும் வந்துருவாவ, பூமாரியும் சதீஷையும் காலேஜ் சேர்க்கணும்ல, அதனால அவியலும் அம்மையும் தான் வந்துகிட்டு இருக்கேன்னு சொல்லி சொன்னாவ. ஆ சரி அப்போ சரி நீங்கள் காலேஜுகளுக்கு கிளம்புங்க, நான் அப்புறம் வந்து பேசிக்கிட்டேன் உங்கள் அம்மா கிட்ட. ஆ சரி பெரியம்மா. பெரிய பொண்ணுக்கிட்ட ஃபோனை பண்ணி கேட்க வேண்டியது தான், மதியத்துக்கு சாப்பாடு கீப்பாடு எதுவும் செஞ்சு எடுத்துகிட்டு வரட்டுமா என்ன ஏதுன்னு. சரி நான் அவ்வளோன்னா சாப்பாடை எடுத்துக்கிட்டு போய் பார்த்துட்டு பிள்ளைக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு வருவோம்.
ஜூலை மலர்களே.
உங்கள் எதிரியாய் ஒரு அழகி.
அவள்தான் அன்பான எதிரி, கொஞ்சம் குறும்பான எதிரி, எனக்கும் பிடிக்கின்ற எதிரி. என்ன கிளம்பிட்டியா? ம் கிளம்பிக்கிட்டே இருக்கேன். ஹேர் ஸ்டைல் தான் செட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா இருக்கா? ம் நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு. அம்மா நான் குளிச்சிட்டு இருக்கும்போது வெளியே ஏதோ சத்தம் கேட்டுச்சு, யார் அது? சின்ன பொண்ணு அம்மா தான் பால் கொண்டு வந்தாங்க. ஓ அப்படியா? பாலை காய்ச்சியாவ? காப்பி வேணும். இப்போதான் பாலை காய்ச்சி போட்டுட்டு வரேன். காப்பி வேணா நீயே போட்டு குடி, நான்லாம் ஒன்றும் போட்டு தர மாட்டேன். இப்போ எப்போ சோனி ப்ளீஸ் பா போட்டுதாப்ப. நான் இப்போ போய் கிச்சனில் நின்னேன்னு வையன், மறுபடியும் வியாத்து ஊற்ற ஆரம்பிச்சிரும். ப்ளீஸ் பா போட்டுதாப்ப கையோட.
எப்ப நாய பால் சூடாக கிடக்குவே நாயே, ரெண்டு நிமிஷம் தான். பாலும் அது கூட சீனியும் காப்பித்தூளும் போட்டு குடிக்கிறதுக்கு உனக்கு என்ன? போய் சீக்கிரம் போய் போட்டு குடிக்கணும்னா குடி, நானும் ஒன்றும் போட்டு தர மாட்டேன். நல்லா அலைவா. நானே காலேஜுக்கு கிளம்புனா இன்னும் குளிக்கல, என்ன பண்ணேன்னு தெரியாமல் நானே முழிச்சிட்டு இருக்கேன். அம்மா வேற வந்துகிட்டு இருக்கேன், நான் இப்போ வந்துருவா. வந்த அப்புறமா சேர்ந்து காலேஜுக்கு போகணும்னு சொன்னான்.
அப்படியே அம்மா வரேன்னு சொன்னாளா? நான் நீ இன்னைக்கு காலேஜுக்கு வரலன்னுலாம் நினச்சேன். அம்மா இன்னைக்கு ஆஸ்பத்திரியில் இருக்கா, அதனால வரமுண்டா, உன்னைய நாளைக்கு தான் காலேஜில் சேப்பாளாக இருக்கும்னு நினச்சேன்.
இல்லை இல்லை, அம்மா நமக்கு ஒரு நிறைய தடவை ஃபோன் பண்ணியிருக்கா, நம்ம தான் தூங்கிட்டு இருந்துட்டு பார்க்காம இருந்திருக்கோம். அதனால நான் இப்போ தான் ஃபோன் அடித்தேன், அம்மா வந்துட்டு இருக்கேன்னா. அதனால தான் பாலை காய்ச்சி போட்டேன். வந்ததும் காப்பியாவது குடிப்பாள்ல, எதுவுமே சாப்பிடாம அங்கே ஆஸ்பத்திரியில் கிடந்திருப்பா. அதனால தான் கா பாலை காய்ச்சி போட்டேன். அப்பா டீ குடிக்கிறதுக்கு அங்கே டீ கடைக்கு போகிறேன்னு சொல்லி போயிட்டாவ.
சரி அப்போ நீயும் சீக்கிரம் போய் குளிச்சு கிளம்பு. சர்டிஃபிகேட் மார்க் லிஸ்ட்டு எல்லாம் தேவையானதெல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ஆ நேற்றே எடுத்து வச்சிட்டேன்.
ம் மறக்காமல் தேவையானதெல்லாம் எடுத்து வை. அம்மா வந்ததும் கிளம்பிடலாம். அப்போ இன்னைக்கு காலேஜுக்கு லேட்டாக தான் போவோம்னு நினைக்க, நீங்களெல்லாம் வரதா இருந்தா.
ஆமாம் சரி, நான் போய் குளிச்சுட்டு வரேன். என்ன துணி போடனே தெரில.
ஏதாவது ஒரு நல்ல துணியை எடுத்து போட்டுட்டு வா.
என்கிட்ட ஏது நல்ல துணி, ஏதோ இருக்கிறத ஒன்று எடுத்து போட்டுட்டு வர வேண்டியது தான். சரி நான் குளிச்சுட்டு வரேன்.
போ போ சீக்கிரம் போ.
இதை வச்சு இந்தா காஃபி.
வாங்கிட்டு வந்துட்டீங்களா? இந்தா அவிய ரெண்டு பேருக்கும் ஊற்றி கொடுங்க. கொஞ்சம் சீக்கிரம் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல, ஏன் இவ்வளோ நேரம்?
அதுல தெரிஞ்ச ஒரு ஆள் வந்துச்சு, அவங்க பேசிட்டே இருந்தாங்க. அந்த அப்படின்னு நின்று கொஞ்சம் பேசிட்டேன், அதான் நேரம் ஆகி போச்சு. ஆமா லட்சுமி அக்கா சரசக்கெல்லாம் எங்க காணோம்?
நேரம் ஆகி போச்சுல, அதனால அவிய கிளம்பிட்டாவ. பரவாயில்ல நீங்களும் குடிங்கன்னு. பிள்ளைகள காலேஜில் சேர்க்க போகணுமா, அந்த லட்சம் போயிட்டு அப்புறம் வாரம் சாயங்காலம்னு சொல்லிட்டு இருக்காவ.
ஐயா அப்படியா? ஒரு டம்ளர் காஃபியாவது குடிச்சிட்டு போயிருக்கலாமே.
வேற அவங்களுக்கு ஊருக்கு போகிறதுக்கு வேறு பஸ் கிடைக்காதுல்ல, அதனால இப்போ டைமிங்க்கு அந்த ஒரு பஸ் தான் இருக்குது இப்போதைக்கு, அந்த பஸ்ஸில் போயிடுறேன்னு சொல்லிட்டு போயிட்டாவ. சரி நீங்கள் இவிய ரெண்டு பேருக்கும் காப்பி ஊற்றி கொடுங்க, இவிய நம்ம கூட தான் இருப்பாவ.
ஆ சரி சரி.
என்ன வெறும் காப்பி தான் வாங்கிட்டு வந்தீங்களோ? பூஸ்ட், ஹார்லிக்ஸ், போன்விட்டா இந்த மாதிரி எதுவும் வாங்கியிருப்பீன்னு தான் நினைச்சேன்.
வாசி குடி, உனக்கு காப்பி தாரதே பெருசுலா, உனக்கு பூஸ்ட்டு ஹார்லிக்ஸு போன்விட்டா தான் வேணுமோ?
இல்லை அதெல்லாம் குடிச்சா தெம்பா இருக்கலாம்ல, அதுக்கு தான் கேட்டேன். சரி ரைட்டு, பரவாயில்ல இருக்கட்டும்.
வீட்டுக்கு வரவுமா? வீட்டுக்கு வந்தப்பறம் உனக்கு ஹார்லிக்ஸ் பூஸ்ட் போன்விட்டா எல்லாம் போட்டு தரேன். வந்தைய பார்க்க வந்தையெல்லாம் வாங்கி தந்தது கிடக்கல, அது உனக்கு போட்டு தரேன்.
ஆ சரி சரி, அப்போ நான் இப்போ இதை அட்ஜஸ்ட் பண்ணி குடிச்சுக்கிறேன்.
வீட்டில் நாய் கழனி தண்ணி தான் குடிக்கும், இங்கே வந்து பூஸ்ட் ஹார்லிக்ஸு கேட்குது பத்தியா?
போன் அடிச்சுட்டே இடக்கல, எடுங்க உங்க பிள்ளைகள போனுக்குன்னு எதுவும் பண்ணிருக்க போகுது. அது என் பிள்ளைகள் இல்ல சரசு, எங்க வீட்டுக்காரதான். இந்தா வந்துட்டேன்னு சொல்லியிருக்கேன். வேற மறுபடியும் மறுபடியும் போன் அடிச்சுக்கிட்டே இருக்காரு. அதான் கோவத்துல எடுக்காம இருக்கேன். அப்படியா, உங்களை காணோன்னு தேடிக்கிட்டு இருக்காரு? ஆமா தேடுவாரு, அவருக்கு என்ன. நீ அங்க போயிரு, லட்சுமி அக்காவும் சரசக்காவும் அந்த போறாவ. அப்பனா கூட்டி என்ன ஏதுன்னு கேட்கலாமே. ஏ சரசக்கா, ஏ லட்சுமி அக்கா, இவ்வளவு என்னத்துக்கு நம்மளை கூப்பிடியாளுவே? என்னடா மீனா, கொஞ்சம் இங்க வாங்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். போ சரசு, என்னன்னு கேட்டுட்டு போயிருவோம். நம்ம இருக்க அவசரம் தெரியாம இவ்வளவு என்னத்துக்கு நம்மளை இப்ப கூட்டிட்டு நடக்கான்னு தெரியலையேக்கோ. வா வா, ரெண்டு எட்டுல என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போவோம். என்ன மீனா, என்ன விஷயம்? ஏக்கோ இழிச்சு வச்சுக்க குழந்தை பிறந்திருக்கான் அப்படியா? ஆமா, ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு ஓடனாவன்னு சொன்னாவல எங்க மாமனாரு. அதான் கேட்கும். குழந்தை பிறந்துருச்சா? என்ன குழந்தை? தாயும் பிள்ளையும் எப்படி இருக்காவ? நல்லா இருக்காவளா? ஆம்பளை பையனா பொம்பளை பிள்ளையா? தாயும் பிள்ளையும் நல்லா இருக்காவ, ஆம்பளை பையன்தான். நேத்து வயிறு வலின்னு சொல்லிட்டு வந்தது சூட்டு வலியாகி கடைசியில குழந்தையே பிறந்து போச்சு அங்க. அப்படியா? அப்போ என்ன டேட், டெலிவரி டேட் என்ன நெருங்கலையோ? அதுக்கு முன்னாடியே பிறந்துருச்சோ? ஆமா, பையன் கவல, பையன்னா சீக்கிரம் பிறந்துருவான்ல. டெலிவரி டேட் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிய வேலை இல்லையே. பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் டெலிவரி டேட் வரைக்கும் நாள் ஆகும். ஆம்பளை பையனா முன்னாடியே பொத்துக்கிட்டு சாடிடுவானுங்க. ஆமா, அது என்னமா சரிதான். ஆனா இவளுக்கு ரொம்ப இது ப்ரெஷர் அதிகமாகி போச்சு போல இருக்கு. பிபி அதிகமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு தாயும் பிள்ளைக்கும் உயிருக்கு பாதிப்பாகி போயிடும்னு சொல்லிட்டு வேற குழந்தைய எடுத்துடலான்னாவ. முடிஞ்ச அளவுக்கு அப்புறமா நார்மலுக்கு பாருங்கன்னு சொல்லி எல்லாரும் கெஞ்சினோமா. அந்த அதுக்கப்புறம் எப்படியோ வழி வர வச்சு அவளுக்கு வேற குழந்தைய பெற்று எடுத்தாச்சு. ஐயப்பா ஆப்ரேஷனா? இல்ல இல்ல, நார்மல்னு சொன்னேன். ஆ அதானே பார்த்தேன். ஆப்ரேஷன்னா சிரமமாகி வேறுமா அவளுக்கு. ஒத்தையில தனியா என்ன பண்ணுவா பாவம். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் நல்லா இருக்காவ. இந்த பெரிய பொண்ணையும் உமளையும் தான் அங்கே விட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வந்தோம் எங்கள் பிள்ளைகளோட காலேஜில் சேர்த்து விடியதுக்கு. சாந்தி, நீ உன் பிள்ளைய சேர்த்து விட்டுட்டியா காலேஜுக்கு? எங்கள் வீட்டுக்காரர் கொண்டு சேர்த்துட்டாவக்கோ, அவ காலேஜுக்கு போயிட்டா. அப்படியா, பரவாயில்லையே. எங்க வீட்டில் இருந்தா இருக்காரே, கொண்டு போய் சேருங்கன்னா முடியாதுங்காரு. நீ வந்து போய் கொண்டு போய் சேரு, என்னாலலாம் போய் காலேஜில் போய் பேச இயலாதுங்காரு. என்ன மனசு என்ன மனசுன்னு தெரியல. சரி சாந்தி, மீனா, அப்புறம் பாப்போம். நாங்க இப்ப வாரோம். ஆ சரி சரி, போயிட்டு வாங்க. அப்ப பத்து மணி பஸ்க்கு போகணுமா? ஆமா, அதுக்குள்ள கிளம்பி போக முடியுதான்னு பார்க்கணும். பிள்ளைகள சீக்கிரம் கிளம்புங்கன்னு இருக்கோம். கிளம்பி ரெடியாகி இருந்துச்சு வேணா நாங்களும் ரெண்டு படம் தண்ணியை தலையில ஊற்றிட்டு இந்த துணியை மாத்திட்டு ஓடுவோம். அப்பதான் பசை பிடிக்க முடியும். ஆ சரி, அப்ப போங்க போங்க, சீக்கிரம் போங்க. ஆ சரி, வாரோம். இந்த இழுச்ச வச்சு எப்போ வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வருவான்னு கேட்காம விட்டுட்டோமே. ஆமாண்ணே, நம்ம அதை கேட்கலையோ.
சரி, எப்படியும் எப்பனா பார்த்தா அவளோட கேட்டேன்னா கேட்டு வை. வீட்டுக்கு வந்துட்டானா நம்ம போய் வீட்லயாவது ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
ஆ சரிக்கா. ஹே காவியா, நான் இன்னைக்கு காலேஜுக்கு வர லேட் ஆகும் பத்துக்க. அப்படியே லேட் ஆச்சுன்னா அட்டண்டன்ஸ் எடுத்தாங்கன்னு வையி, நான் ஆஃபீஸ் ரூமில் நிற்கேன்னு சொல்லுனே. எங்கள் தங்கச்சிக்கு இன்னைக்கு தான் அட்மிஷன் போடுறாங்க, அதனால அவளுக்கு எப்படியும் லேட் ஆயிரும். அதனால நான் வந்தேன்னா வேற அட்டண்டன்ஸ் அதுக்குள்ளே எப்படியும் போட ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு வீட்டிலே லேட் ஆயிரும். அதனால நீ காலேஜுக்கு போயிட்டேன்னு வையி, அங்கே அட்டண்டன்ஸ் எடுக்கும்போது சந்தி அங்கே ஆஃபீஸ் ரூமில் நிற்க, அங்கே நிற்க அங்கே நிற்கன்னு ஏதாவது சொல்லி சமாளி என்ன.
ஆ சரிடி. அப்போ நீ இன்னைக்கு லேட்டாக தான் வருவியா?
ஆமாடா கிருக்கி, அதை தானே சொல்லிட்டு இருக்கேன். எங்கள் தங்கச்சி இன்னைக்கு தானே காலேஜில் ஜாயின் பண்ண போறா, அதனால கொஞ்சம் வரதுக்கு லேட் ஆயிரும்.
ஆ சரி சரி சொல்லிடுறேன். சரண் கூட சொன்னாண்டி, அவங்க அத்தை பொண்ணு இன்னைக்கு தான் காலேஜில் ஜாயின் பண்ணுதான்.
அப்படியா?
ஆமா, நேற்று சொல்லிட்டு இருந்தேன், உனக்கு தெரியாதா?
இல்லையே, எனக்கு தெரியாதே.
சரி காலேஜுக்கு வா, எதா இருந்தாலும் பேசிக்கலாம்.
ம் சரி. ம் சரி, அப்போ வைக்கிறேன்.
இப்போ சந்தியா, அந்த ட்ரெஸ் ஓகேவா?
ம் நல்லா தான் இருக்கு, ஆனால் பட்டிக்காடு மாதிரிலாம் இருக்கு.
ஓவரா சீன் போடாத. நீ இந்த மாதிரி தானே முன்னாடிலாம் சுடிதார் போட்ட ஃபர்ஸ்ட் இயர் போகும்போது. இப்போ செகண்ட் இயர் போனதும் கொஞ்சம் மாடர்னா சீன் போட்டுக்கிட்டு ஓவரா இருக்க. அதுவும் இந்த துணி எப்பயோ எடுத்தது, சின்னதாகி போச்சுன்னு சொல்லிட்டு போட முடியேன்னு வச்சிருந்த, இப்போ என்ன எடுத்து போட்டிருக்க? இது இவ்வளோ நாள் தலைவாணிக்குள்ள தானே இருந்துச்சு, அதை எடுத்து துவச்சி போட்டு அயன் பண்ணி வச்சுக்கிட்டியாக்கும் போடுறதுக்கு.
இவ கிறுக்கி பாத்தி இது தலைவணிக்குள்ளே இருந்துன்னு, இது பீரோக்குள்ளே தான் இருந்தது, சின்னதாக இருந்துன்னு வச்சுருந்தேன். ஆனால் இப்போ எனக்கு இது ஃபிட்டாக இருக்குது, அழகாக இருக்குது, அதனால தான் போட்டிருக்கேன்.
ரொம்ப ஓவரா தான் இருக்கு. இந்த துணியை போட்டுட்டு அம்மா கிட்ட போ காலேஜுக்கு போறேன்னு சொல்லு, அம்மா வழக்கு மாத்தாலே சாத்துவா பாரு.
ஏன் எனக்கு பிடிச்ச துணியை தானே நான் போட்டிருக்கேன், இதுக்கு ஏன் அம்மா அடிக்க போறா?
என்ன இந்த லட்சுமி போனு பண்ணினாலும் எடுக்க மாட்டேங்கா. வந்துக்கிட்டு இருக்கேன்னா இன்னும் வர காணுமே. பிள்ளைகளுக்கு காலேஜுக்கு நேரம் ஆகுதே.
இந்த மனுஷன் இங்கனே உட்கார்ந்துக்கிட்டாராக்கும், அப்படியே குத்தச்சிக்கிட்டு ஈரம்.
அது யாரு நம்மளை தாண்டி வரசா போறது? லட்சுமி தானே? ஏ லட்சுமி,
ஆ என்ன என்ன சொல்லும்?
ஏ லட்சுமி நில்லு.
அட என்ன வேணும் உங்களுக்கு இப்ப காலங்காத்தாலே? பிள்ளைகளுக்கு காலேஜுக்கு நேரம் ஆகுதுன்னு தெரியலையா?
அதைத்தான் நானும் கேட்கேன், பிள்ளைகளுக்கு காலேஜுக்கு நேரம் ஆகுதுன்னு தெரியலையா? காலையில சீக்கிரம் வரணும்னு தோணாண்டாமா வீட்டுக்கு?
நான் எங்க இருந்து வாரேன்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு கோவப்பட்டுக்கிட்டு இருக்கீரு? இந்த பச்சை பிள்ளைக்காரியும் பச்சை பிள்ளையும் அப்படியே போட்டுட்டா வர முடியும்? இல்ல உடனே தான் வர்றதுக்கு ஊருக்கு பஸ் இருக்கா?
நான் போனை போட்டுக்கிட்டே இருக்கேன், வேற நீ போனை எடுக்கியா? போனையாவது எடுத்து ஒரு வார்த்தை பேச வேண்டியதானே நீ. அது என்ன போன் எடுக்காம இருக்கா நீ?
அதான் முதையே போன் எடுத்து நான் வந்துகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டேன்ல, வேற மறுபடியும் மறுபடியும் போன் போட்டுக்கிட்டு இருந்தேன்னா உங்கள்கிட்ட நான் என்னத்த பேச? அதான் நான் போன் எடுக்கல. நானே பிள்ளைகளுக்கு காலேஜுக்கு நேரமாகி போச்சுன்னு அதுவரை கிளம்பி இருங்க ரெடியா, நான் வந்ததும் ரெண்டு பட்ட தண்ணியை மேலே ஊற்றிட்டு சேலையை மாற்றிட்டு உங்க கூட வந்துடலான்னு சொல்லி வச்சிருந்தேன். அதான் நான் வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கேன். நீங்க என்னன்னா இங்கே இருந்து என்கிட்ட சண்டை வளர்த்துக்கிட்டு இருக்கீரு.
என்னைய பார்த்தா சண்டை வழக்க மாதிரியா இருக்கு.
நீர் இப்படி உட்கார்ந்து தனியாக பேசிட்டு இருந்தோம், நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். ஆஸ்பத்திரியிலே வேற இருந்தது ஒரு மாதிரி ஆஸ்பத்திரி வடையா இருக்கும் மேலெல்லாம். நல்லா குளிச்சாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், இவ பாட்டுக்கு எனக்கு என்னன்னு போய்கிட்டு இருக்கா.
நீ என்னமோ பண்ணி தொலை. பள்ளியோடத்துக்கு கிளம்பிட்டீங்களா? அட அம்மா வந்துட்டா போல இருக்க. என்னம்மா வந்துட்டியா? ஆ வந்துட்டு வந்துட்டாளா. நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். நீங்களும் கிளம்பிட்டீங்களா?
ஆ நாங்களாம் ரெடி ஆயிட்டோமா. நீயும் குளிச்சுட்டு வந்தேன்னா நம்ம கிளம்பிடலாம்.
ஆ கொஞ்சம் இருங்களா, நான் ரெண்டு பட்ட தண்ணியும் மேலே ஊத்திட்டு ஓடியாரேன். சேலையை மாத்திட்டு போவோம். ஆ சரிம்மா, நீ போய் குளிச்சுட்டு வா, நான் உனக்கு காப்பி போட்டு வைக்கேன். பால் வாங்க போனீல? இல்ல, பத்திராளி பெரியமாவே கொண்டு வந்தாவ. அப்படியா, பத்திராளியக்கா கொண்டு வந்தாவளோ? சரி சரி. நீங்கள் காப்பி போட்டு குடிச்சியலா? ஆமாம்மா, நாங்களாம் குடிச்சோம். இந்த உனக்கு நான் போட்டு வைக்கேன். காலையிலக்கு சாப்பாடு தான் ஒன்றும் செய்யல. ஐயே சாப்பிடலையா அப்ப நீங்கள் வேணும்? உங்க அப்பாட்ட சொல்லி இருந்ததை டீ கடையில ரெண்டு இட்லியாவது வாங்கி தந்திருக்கலாம்ல அந்த மனுஷன். அவர்கிட்ட நீங்க சொல்லலையாக்கும்? இல்லம்மா சொல்லல. அப்பா நாங்க காப்பி போடுறதுக்கு முன்னாடியே டீ கடைக்கு போயிட்டாவ, இன்னும் வீட்டுக்கே வரல. ஆனா வாசலுக்கு வெளியே தான் உட்கார்ந்துருக்காரு. அங்கே உட்கார்ந்துக்கிட்டு தான் எனக்கு போன் அடிச்சுக்கிட்டே இருந்தாரோ. பிள்ளைல காலேஜுக்கு போவோமே வெறும் வயிற்றுல கிடக்குமே, அதுகளுக்கு ரெண்டு இட்லி வாங்கி கொடுப்போன்னு என்ன இல்லாம இருந்துகிட்டு அவர் என்னைய நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்காரு நக்கல். சரி நான் குளிச்சுட்டு ஓடியாரேன். நம்ம உடங்குடியில போகும்போது வேணா ரெண்டு இட்லி உங்களுக்கு வாங்கி டிஃபன் பாக்ஸ்ல தந்து விடியேன், அங்கே போய் சாப்பிட்டுக்கிடுங்க.
அம்மா அதெல்லாம் வேண்டாமோ, அங்கே கேன்டீன்லேயே சாப்பாடெல்லாம் இருக்கும், நம்ம அங்கே வாங்கிக்கிடலாம்.
ஆ சரிம்மா. சரி அப்போ நான் குளிச்சுட்டு ஓடி வந்துடுறேன்.
யார் அது பெரிய பொண்ணு உனக்கு இப்போ ஃபோன் பண்ணியது? உங்கள் வீட்டில் இருந்தா?
இல்லை இல்லை, எங்கள் மைனி தான் ஃபோன் பண்ணுது. அதான் என்ன திடீர்னு இது நமக்கு ஃபோன் பண்ணுதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓ பத்திராளி அக்காவா? எடு எடு, வேற ஏன் ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கா? ஒருவேளை விசாரிக்கிறதுக்கு கூட போட்டாலும் போட்டிருப்பாவ, இன்னும் வீட்டுக்கு வரலையேன்னு.
ஓ ஆமால்ல.
இந்த உமா வேற அவங்க வீட்டுக்கார்ட்ட பேச போறேன்னு சொல்லி ஃபோனை தூக்கிட்டு போனா எதுவும் திட்டுக்கிட்டு வாங்கியாலும் என்னமோ தெரியல, இன்னும் ஆளை காணோம்.
ஆ சொல்லுங்க மைனி.
ஏலா போன பட்டா உடனே எடுக்க முடியா? பேண்ட் பாக்கெட்டுக்குள்ள தானே வச்சிருப்பா, அதை எடுக்க இவ்வளவு நேரமாலா?
இல்லை மைனியை, ஆஸ்பத்திரியில் இருக்க பத்தியிலா சைலண்ட்டில் போட்டிருந்தேன். எதிர்ச்சியாக தான் எடுத்து பார்த்தேன். நீங்கள் ஃபோன் பண்ணுனீங்க, அதான் சரி என்ன ஏதுன்னு கேட்போமேன்னு அட்டன் பண்ணேன். சரி சொல்லுங்கள், என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லலா, இழிச்ச வச்சு இழிச்ச வச்சு பிள்ளையும் எப்படி இருக்காவ என்னன்னு கேட்க தான் போட்டேன். தாயும் பிள்ளையும் நல்லா இருக்காவளா?
ஆ அவிய ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்காவ. என்ன இழிச்சு வச்சுட்டா கொடுக்கேன் பேசுறீங்களா?
ஆ பேச முடியும்னா கொடு பாப்போம். ஆனால் பேசிய மாட்டே.
இந்தா இருங்க மைனியே கொடுக்கேன், நீங்களே பேசுங்க. இழிச்ச வச்சு இந்தா பத்திராளி அக்கா உங்ககிட்ட பேசணுமா?
ஐயா அப்படியா, கொண்டா.
இந்தா இந்தா.
ஆ பத்திராளிக்கோ எப்படி இருக்கியா? நல்லா இருக்கியலா? ஆ ஆமாம்மா, நாங்கள் நல்லா இருக்கோம். தாயும் பிள்ளையும் நல்லா தான் இருக்கோம்.
நான் வரலன்னு எதுவும் கோச்சிக்கிடாதலா, எனக்கு விஷயமே தெரியாது. எனக்கு ராத்திரி ஒம்போதரைக்கு தான் தெரியும் விஷயம். இப்படி உடனே ஆஸ்பத்திரியில் சேர்த்துருந்துன்னு என் மோவா தான் சொன்னான். அவளை கூப்பிடியதுக்கு நாங்கள் லட்சுமி வீட்டுக்கு போகும்போது தெரிஞ்சிருந்தாலாவது நான் சாயங்காலமாவது கிளம்பி வந்திருப்பேங்க. ராத்திரிக்குள்ளே உன்னையும் டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்கன்னு சொன்னாவ. பார்த்தேன்னா காலையில் நான் பாலை கொண்டு போய் இவளுக்கு லட்சுமி வீட்டுக்கு கொடுக்க போகும்போது தான் அப்போ லட்சுமி என்ன வரல போலையேன்னு அதுக்கப்புறம் தான் விஷயத்த சோனிட்ட கேட்டேன். அவள் தான் சொன்னா இப்படி குழந்தை பிறந்திருக்குன்னு. சரி அதான் அப்புறம் வந்து பார்க்க வரலான்னு பார்த்தேன். காலையில் இந்த மாடுக்கு பால் கறக்க வேண்டிய வேலை, வைக்க புல்லு போட வேண்டிய வேலைன்னு வீட்டில் கொஞ்சம் வேலை அடக்கும் பத்தியா, அதனால இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இப்போதான் வேலையை முடிச்சுட்டு இனிமே தான் கொஞ்சம் கஞ்சி குடிக்கணும். குடிச்சிட்டு தான் இனிமேல் சாப்பாட்டை அடுப்பில் போட்டுட்டு சாப்பாடு கிப்பாடு எதுவும் செஞ்சு உனக்கு கொண்டு வரலாமா என்னன்னு பார்த்துக்கிட்டு அவட்ட கேட்கலான்னு பெரிய பொண்ணுக்கு போன போட்டேன். அவ வாங்கிட்ட தந்துட்டா போனேன். மதியத்துக்கு சோறு கறியெல்லாம் ஆக்கி கொண்டு வரட்டுமாண்ணா? காலையிலக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுனீங்க?
ஐ அக்கா, நீங்கள் சாப்பாடெல்லாம் போட்டு செஞ்சு எடுத்துக்கிட்டு வரணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் உங்களால் முடிஞ்ச டைமில் வாங்க, வேலையெல்லாம் முடிச்சுட்டு. இங்கே எங்கள் வீட்டுக்காரர் ஐயோ ஹோட்டலில் இருந்தே சாப்பாடு காலையிலக்கு கொண்டு வந்துட்டாரு. நாங்கள் அங்கே சாப்பிட்டுக்கிட்டோம் எல்லாம். இனிமேல் மதியத்துக்கும் சொல்லியிருக்கேன்னாரு. சாப்பாடெல்லாம் கொண்டு வந்துருவாங்க. பெரிய பொண்ணும் உமால் உமாலும் மட்டும் இருக்காவ. எனக்கு இங்கே சாப்பாடு ஆஸ்பத்திரியிலே தந்துடுறாவ. அதனால் நீங்கள் சாப்பாடு எடுத்துகிட்டு வரணும்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் பொறுமையாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு வாங்க. நாளைக்கு தான் டிஸ்சார்ஜ் பண்ணுவ போல இருக்குது. அதனால் நீங்கள் பொறுமையாக வாங்க. லட்சுமி அக்காவும் சரசக்காவும் இவ்வளோ நேரம் இங்கே தான் இருந்தாவ. வேற பிள்ளைகள காலேஜில் சேர்க்கணும்னு சொல்லி ஐயா கிளம்பிட்டாவ. சாயங்காலம் தான் வருவேன் அப்படின்னாங்க. சாயங்காலம் வருவாங்க. நீங்களும் வேணா அந்த டைமுக்கு வரதா இருந்தால் அப்போ வாங்க.
ஐயா அப்போ சாப்பாடு வேண்டாமா? நான் சோறு கறி எல்லாம் ஆக்கிட்டு எடுத்துக்கிட்டு வரலான்லாம் நினச்சேன். வேற பிள்ளைலாம் எப்படி இருக்கான்?
இல்லக்கா பரவாயில்ல, எதுவும் வேண்டாம். பிள்ளைலாம் நல்லா இருக்கான்.
சரி அப்போ சரி நான் அப்போ நான் மதியத்துக்கு மேலே வாரேன்னு. வேற வெயில் தார வந்தால் தான் கொஞ்சம் சரியாக இருக்கும். வெயிலுக்கு எனக்கு இங்கே வீட்டில் கொஞ்சம் வேலை கிடக்கு பத்துக்க.
ஆ சரிக்கோ, சரி பார்த்து வாங்க. சரி, நான் அந்த பெரிய பொண்ணுகிட்ட போன கொடுக்க, நீங்கள் அவட்ட பேசுங்க. இந்தா பெரிய பொண்ணு, உங்கள் மைனிக்கிட்ட பேசு.
நான் என்னத்தை பேசியது அதுக்கிட்ட உன்கிட்ட பேச தான் போட்டிருக்கோம்.
இந்தா பேசு பேசு, லைனில் தான் இருக்காவ.
ஆ சொல்லுங்க மினியோ, என்ன பேசிட்டியெல்லாம் இழிச்ச வச்சுக்கிட்ட?
ஆ பேசிட்டேன் பேசிட்டேன். அவ சாப்பாடுக்கு பாட்டு எதுவும் கொண்டாராண்டாங்க ஹோட்டலில், அங்கே வீட்டுக்கார ஹோட்டல்ல இருந்து வந்துடும்னு. அப்போ நான் சோறு கறி எதுவும் கொண்டாராண்டாமா? அப்போ சாயங்காலம் போல வரட்டுமா?
ஆ சரி, சாயங்காலம் போல அப்போ வாங்க.
ஆமாம், எனக்கும் வீட்டில் கொஞ்சம் வேலை கிடக்கு. அப்போ சாயங்காலம் போல் துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்புறம் வந்து நான் பார்க்க வாரேன்.
ஆ சரி, அப்போ வைக்கட்டுமா?
ஆ வை வை.
அவிய உடனே பார்க்க வரும்போது சாப்பாடு கொண்டு வரலான்னு பார்த்துருப்பாவோ போல இருக்குது. அவ்வளோரங்க கடப்பாவெல்லாம் இவளுக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாவோ, கஷ்டப்படுவாவோ நினச்சிருப்பாவளா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், என்கிட்டயே அதான் சொன்னாவ. நான் தான் வேண்டான்ட்டே. அதான் எங்கள் வீட்டுக்கார ஹோட்டல்லேருந்தே வந்துருதுல சாப்பாடு, எனக்கு இங்கே ஆஸ்பத்திரியில் தந்துடுறாவ. உங்களுக்கு தானே இங்கே வாங்கி சாப்பிட்டுக்கிடலாம்.
ம் ஆமாம், வேற வீலுக்கும் அவ்வளோத்தையும் அள்ளி கட்டிக்கிட்டு அங்கே இங்கேயும் அலையணும், அதுவும் சிரமம் தானே. சரி சரி.
ஆமாம், அந்த உமாயை வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ண போறேன்னு சொல்லி போனாலே இன்னும் ஆளை காணுமே. எதுவும் வீட்டுக்காரர் திட்டிருப்பாரோ? அதான் இங்கே உட்கார்ந்து அழுதுகிட்டு இருப்பாளோ.
யார் அவளா அழுவா? அவ அவிய வீட்டுக்கார அள வைக்காம இருந்தா சரிதான்.
என்னடா என் பேர் அடிபடுது?
வா வா, உங்கள் வீட்டுக்கார்ட்ட ஃபோன் பேச போறேன்னு போனியே, என்னாச்சு? எதுவும் திட்டினாவளோ? ராத்திரி பூரா ஆஸ்பத்திரியில் இருந்துக்கிட்டான்னு.
சே சே இல்லல, எங்க வீட்டுக்கார்ட்ட விஷயத்த சொன்னேன், இப்படி ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்குன்னு சொல்லி. அந்தல அப்படியா சரி அப்ப நான் சாயங்காலமா துணியெல்லாம் எடுத்துட்டு பார்க்க வரேன்னு சொல்லி சொன்னாரு. கூட இருந்து இழுத்து வச்சே பத்திரமா பார்த்துக்கிடுங்க, ரெண்டரும் விளையாட்டு புத்தியில கண்டுக்காம இருந்துக்கிடாதீங்க, நீங்கள் போய் இருந்துக்கிட்டு அங்கே இருந்துக்கிட்டு வேற யாரும் பக்கத்துல இல்லைல்ல, நீங்க பத்திரமா பார்த்துக்கிடுங்கன்னு தான் சொன்னாரு.
பரவாயில்லையே, செல்வான்னு இவ்வளோ சொன்னாவளாக்கோ.
அம்மா ஆம்பளை பையன் என்ன சந்தோஷம் அவருக்கு. அவருக்கு வளகாப்பு ஒன்பதாவது மாசம் உனக்கு பண்ணாம விட்டதுதான் ரொம்ப வருத்தமா போச்சா. அன்னைக்கே மாதிரி எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமா வளகாப்பு பண்ணியிருக்கலாம், அதை பண்ண முடியாம போச்சா, அதுக்குள்ள குழந்தை பிறந்து போச்சேன்னு அவர் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு.
அப்படியா?
ஆமா, அன்னைக்கு அவ்வளோ கடந்து செஞ்சவல்ல சாப்பாடு, அது அவருக்கு நல்லா பிடிச்சிருந்து போல இருக்கு. அதான் மறுபடியும் கேட்டுட்டு தான் இருந்தாரு, எப்போ ஒன்பதாவது மாசம் வளகாப்பு வச்சிருக்கு வச்சிருக்குன்னு. நானும் இன்னும் ஒன்றும் முடிவு பண்ணலைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவரு தான் போட்டோகிராஃபருக்குலாம் சொல்லியேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
சரி விடு, இனி குழந்தையோட பேபி ஃபோட்டோ ஷூட் வச்சுக்கிடலாம் அவியலுக்கு.
இல்லை அதெல்லாம் வேண்டாம், குழந்தைக்கு திருஷ்டி படும்.
அதெல்லாம் ஒன்றும் படாது, நீ பூமர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத.
சரிண்ணே, அப்போ நான் போய் இப்படியே கிளம்புறேன்.
ஏம்மா வீட்டுக்கு வரலையா?
இல்லைண்ணே, நேரம் ஆகிட்டு பத்தியில எங்கள் மாமியார் வேறு வீட்டில் ஒத்தையில இருப்பாவ. இங்கே வீலாம் வேலை வேலைன்னு ஓடிடுறவ பத்தியில. இனிமேல் நான் தான் போய் சோறு கறிலாம் அக்கைகளுக்கு கொடுக்கணும். காலையில் டிஃபன் மட்டும் தான் செஞ்சு சாப்பிட்டுட்டு பிள்ளைய கூட்டிட்டு வந்தேன்.
இங்க பாரு, வேற ரமணி வருத்தப்படுவா. இவ்வளவு நாள் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு தானே இருந்தாவ, இப்ப என்னத்துக்கு வர முடியங்க அப்படின்னு சொல்லி வேற என்கிட்ட தான் சண்டை இழுப்பா.
இல்லைண்ணே, எனக்கு மைனி மேலே எந்த கோபமும் இல்லை. சரி நேரம் ஆகிட்டு இனிமேல் கிளம்பலாமான்னு பார்த்தேன்.
இங்க பாரு, நீ இப்போ பிள்ளைய காலேஜ்ல இருந்து இப்ப சரண் கூட அனுப்பி உள்ள விடு. அவ உள்ள கிளாஸ் ரூம்ல போய் உட்காரட்டும். நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு பொறுமையா சாயங்காலம் பிள்ளை காலேஜ்ல இருந்து வந்தப்புறம் அவளெல்லாம் பார்த்துட்டு பொறுமையா நீ அதுக்கப்புறமா போ உங்க வீட்டுக்கு. இவ இனிமே இங்க இருந்து தானே படிக்க போறா. அப்புறம் நீ வந்து ஒரு வார்த்தை வட்ட சொல்லாண்டாமா? சொல்லாம நீ பாட்டுக்கு பிள்ளைய விட்டுட்டு போனா எப்படி?
ம் சரிண்ணே, அப்போ வீட்டுக்கு வாரேன்.
சஞ்சய் காலேஜுக்கு போயிட்டானோ?
ஆமாம், அவனுக்கு மெடிக்கல் காலேஜ் ஓப்பன் ஆகிட்டு அவனும் போயிட்டான்.
இன்னும் சந்தியா வீட்டுல இருந்து யாரும் காணோம். சந்தியாவும் காலேஜுக்கு இன்னும் வரல. இங்க தானே உங்க தங்கச்சியும் ஜாயின் பண்ண போறான்னு சொன்னா.
அம்மா சரணத்தை வந்துட்டாங்க பேரு.
இல்ல எங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு வாரா? ஆ அப்பா, அத்தையை கூட்டிட்டு நான் வீட்டுக்கு போறேன். நீ பிள்ளைய கூட்டு அவ கிளாஸ் ரூம் எதுன்னு பார்த்தா அவளை உட்கார வை. கவனமா பாத்துக்க. காலேஜ் முடிஞ்சதான் அவளை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துரு என்ன? ஆ சரிப்பா.
அவ்வளோதானையா? ஆஃபீஸ் ரூமில் பீஸ் எல்லாம் கட்டிட்டோம்ல, வேற எதுவும் கேட்பாவளோ?
அவ்வளவுதான், தேவை வேற ஒன்றும் இல்லை. எல்லா ப்ரொசீஜரும் முடிஞ்சுது.
ஆ சரியா.
அப்பா கேண்டீன் வரீங்களா? காஃபி டீ ஏதாவது குடிச்சிட்டு போலாம். ஆ சரி, இரு உங்க அத்தையும் வரலான்னு கேட்டு பார்ப்போம். தர்மதி வாரியா? போயிட்டு ஒரு காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் போவோம்.
ஆ சரிண்ணே.
சரண்யா நீயும் வா, கேண்டீன் போயிட்டு அதுக்கப்புறமா கிளாஸ்க்கு போலாம்.
ஆ சரி சரணத்தா.
ம் வாங்க போலாம்.